நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் என்ன பேச வந்தேன்னா, நம்ம ஒரு ஷாப்பிங் பண்ண, ஒரு ட்ரெஸ் எடுக்க, இல்லாட்டினா ஒரு நம்ம ஒரு காய்கறி வாங்க ஏதாவது ஒன்று போகிறோம். எல்லாருமே என்ன பண்ணுறோம், பெரிய கடையாக இருந்து பார்த்து தான் போகிறோம். அங்கே போனால் நமக்கு என்ன தரமாக இருக்கும், ரொம்ப நாள் உழைக்கும் அப்படின்னு நினச்சி போகிறோம். அங்கே வாங்குகிற நம்ம பொருட்களுக்கு அவன் ரேட்டு அவன் என்ன பண்ணுறான், நம்ம வாங்குகிற பொருட்களோட சேர்த்து தான் அவன் எல்லாத்தையும் போடுறான். அவன் ஜிஎஸ்டி, கரண்டு பில்லு, வாடகை, ஆடம்பர செலவுக்கு அந்த பில்டிங்கை கட்டின செலவு, வேலை பார்க்குறதுக்கு அத்தனை பேரை வச்சு அவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் எல்லாத்தையும் அதில் நம்ம தலையில் தான் கட்டுறான். அதை நம்பி ஏமாந்துட்டு, ஆ நம்ம பெரிய கடையில் வாங்கிட்டு வந்துட்டோம், அந்த கடையில் வாங்கிட்டு வந்தோம், பெரிய இடம், எல்லோரும் அங்கே தான் கூட்டமாக வராங்க அப்படின்னு. அதே நேரத்தில் யோசிச்சு பாருங்கள், தெருவோரமாக எவ்வளோ பேர் கஷ்டப்படுற குடும்பம். அந்த வியாபாரம் பண்ணால் தான் அவன் வீட்டில் சாப்பிட முடியும், ஏதாவது வாங்க வைக்க முடியும். ஒரு சின்ன பிள்ளையோ ஸ்கூல் பிள்ளைகளுக்கு படிப்புக்கு செலவுக்கு அதை வச்சு தான் அவன் அன்றாடங்காட்சியாக ஓட்டிக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட நம்ம வாங்குறதில்ல. பெரிய கடையில் போயிட்டு பேரம் பேசுங்க, ரேட்டு எனக்கு இவ்வளோ போட்டு கொடுங்க அப்படி இப்படின்னு. அவன் வச்சது தான் ரேட்டு. அவன் ரெண்டாயிரம் சொன்னால் ரெண்டாயிரம் கொடுத்து தான் நீ வாங்கணும். வாங்காமல் இன்னும் குறைச்சி கொடு குறைச்சி கொடுன்னா கொஞ்சம் சார் அதெல்லாம் முடியாது சார்னு சொல்லுவான். ரெண்டாவது தடவை கேட்டிங்கன்னா கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுவான். சின்ன கடையில் கேளுங்க, ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற பொருளை இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வரலாம். சந்தோஷத்தோடு கொடுப்பான். அடுத்த தடவை வந்துருங்கண்ணே அப்படின்னா. நம்ம அடுத்த தடவை போனால் கூட என்னண்ணே கடையை ஆளையை பார்க்க முடியல, எப்படிண்ணே வந்தியா, வாங்கினே வாங்கினே என்னண்ணே வேணும் அப்படின்னு கவனிப்பான். டீ சாப்பிடலான்னு கவனிப்பான். அந்த மரியாதை பெரிய கடையில் கிடைக்குமா? நீ அவன்கிட்ட ரெண்டு லட்ச ரூபாய்க்கு போய் வாங்கினாலும் திரும்பி போனால் யாரோ ஒருத்தன் தான் பார்ப்பான். அவனுக்கு தேவை வியாபாரம். இவன்கிட்ட போய் வாங்குங்களேன், இவனுக்கு நம்ம முயற்சிக்கு நம்ம பாராட்டுற மாதிரி இருக்கும். ஒரு இவனுக்கு ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கை போகிறதுக்கு இவனுக்கு வழிவகுத்த மாதிரி இருக்கும். அவன்கிட்ட ஏன் இவன்கிட்ட வாங்குகிற பொருள் தரம் இருக்காதா? இவன்கிட்ட யாரும் வாங்குறது இல்லையா? இவன்கிட்ட யாரும் போட முடியாதா? அவன் என்ன துணி வச்சுருக்கான், இவனும் துணி தானே வச்சுருக்கான். என்ன ஒன்று, நம்ம அவன் வச்சுருக்க இடத்த பார்த்து பொருள் பண்ணுறோம். ஏன் இப்போ எல்லாமே காய்கறி பெரிய கடையில் போய் வாங்குறோம், இங்கே நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு நினைக்கிறோம்ல. அந்த கடையில் காய்கறி வந்து வானத்துலேருந்து முளைக்குதா என்ன? எல்லாமே மண்ணுக்குள்ளேருந்து தானே முளைக்குது. அவன் எங்கேருந்து எப்படி கொண்டு வரான்னு தெரியுமா? இவங்க தெருவோரமாக விற்கிறவங்களாம் அவங்க அப்படி தான் வாங்கி கொண்டு வராங்க. எல்லாருமே விற்பனைக்கு தான் வச்சுருக்காங்க. நம்ம தான் யோசிக்கிறது, அங்கே போனால் அப்படி அவன் அவன் தோரணையை பார்த்து யாரையுமே நம்ம எடை போட முடியாதுன்னு சொன்னோம்ல. ஆனால் தோரணையை வச்சு தான் இப்போ எல்லாருமே எடை போடுறோம். பெரிய கடைக்கு போனால் நல்லாயிருக்கும், சின்ன கடைக்கு போனால் நல்லா இருக்காது. அவன்கிட்ட போனால் நம்ம பந்தாவாக போகலாம். இவன்கிட்ட ரோட்டில் பிளாட்ஃபார்மு, அந்த பிளாட்ஃபார்மில் தான் எல்லோரும் இருக்கும். வானத்தில் ஒன்றும் இல்லைல்ல.